குரு பூர்ணிமா. குருன்னா யார்? மாதா பிதா குரு தெய்வம் என்பது ஒரு பழமொழி. குழந்தைக்கு மாதா பிதாவை அடையாளம் காட்டுவார். மாதாவும் பிதாவும் குருவை அடையாளம் காட்டுவார்கள். குரு தெய்வத்தை அடையாளம் காட்டுவார். குருவின் தேவை மிக மிக அவசியம். புலன் மயக்கத்திலிருந்து மனிதனை விடுவிக்க குரு ஒருவரால் தான் முடியும். குரு இல்லாத வித்தை பாழ் என்பார்கள். ஞான மார்க்கத்திற்கு குரு தேவை. அறியாமை என்ற இருளை அகற்றுபவர் குரு. ஒருவன் வேதங்கள் கற்றிருந்தாலும் ஆகமங்கள் உபநிடதங்கள் பயின்று இருந்தாலும் குருவின்றி மெய்ஞானம் அடைய முடியாது. வாழ்க்கையின் வழிகளையும் ஆன்மீக பணிகளையும் குரு காட்டுவார். குருவே தெய்வம். குருவினிடத்தே நிழல் போன்று நின்று அவரது செயல்களுக்கெல்லாம் ஒத்துப்பழகி இருத்தல் வேண்டும். குருவிற்கு மேலானது ஏதுமில்லை. எவரை பார்த்த மாத்திரத்திலேயே மனதில் தானாகவே சாந்தியும் திடமும் மகிழ்ச்சியும் உண்டாகிறதோ அவரே பரமகுரு என்கிறது குருகீதை. உங்கள் மனம் யாரிடம் ஒடுங்குகிறதோ அவரே உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் குரு. எவரை கண்டால் மனம் தத்தளிக்காமல் ஒடுங்கி ஆனந்தத்தை கொடுக்கிறதோ அவரே உங்கள் குரு. குரங்கு குட்டியானது குரங்கை பிடித்து கொள்வது போல் குருவை பக்தன் பற்றி நிற்க வேண்டும். குரு பார்வை கிடைத்ததும் பூனைக்குட்டியை தூக்கிச் செல்வது போல சீடனை குரு தூக்கிச் செல்வார். எல்லோராலும் குருவாகி விட முடியாது. மிதந்து கொண்டிருக்கும் மரக்கட்டை பல மனிதர்களையும் விலங்குகளையும் ஆற்றையும் கடந்து அழைத்துச் செல்லக்கூடும். நல்ல குரு பிறவிக்கடலை கடக்கச் செய்யும் வலுவான கட்டை போன்றவர் என்பார் ஸ்ரீராமகிருஷ்ணர். இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. அவரின் திருவடியை வணங்கி மகிழ்வதாக வேதாந்திரி மகரிஷி இன்பமுறுகிறார். பக்தன் தகுந்த மனப்பரிபாகம் அடையும் போது குரு தானாகவே வருவார். குருவை தேடி அலைய வேண்டியதில்லை. வானொலி பெட்டியில் தகுந்த அலைவரிசையை திருப்பினால் தொடர்புடைய நிகழ்ச்சிகள் கேட்கும். அதுபோல பக்தன் தனது மனதை தகுந்த அலைவரிசையில் வைத்திருக்கும் போது குரு அந்த அலைவரிசையில் தானாகவே வந்து அமருவார். ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு தோத்தாபுரி தானாகவே தேடி வந்து உபதேசம் தந்தார். மூர்த்தி தவம் தீர்த்தம் முதலையாக செய்தோருக்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே என்றார் தாயுமானவர்.
இப்பிறவி பயன்களை அடைவிக்கும் நல்வழி காட்டி உதவுவது ஸ்ரீ குருவின் சரணார விந்தங்களே. எத்தனையோ குருமார்கள் இந்த ஞான பூமியிலே அவரவர் மனதிற்கு இசைந்த வழிகளில் சத்குருவை தேர்ந்தெடுத்து பின் அவரை விடாது பின்பற்றினோமானால் நடைமுறை வாழ்க்கையை அமைதியாகவும் நிம்மதியாகவும் நடத்தி முடித்து முடிவில் இறைவனின் திருவடிகளை அடையும் பாக்கியம் பெறலாம். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே அப்படின்றது திருமந்திரம். நாமும் குருவை வணங்கி மகிழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.